ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாருங்க, எங்கள் சாரி வெற்றிகரமாக
இங்கதான் போற வர ரோட்டு மேலதான் வீடு.
ம்.
என்னை வச்சு ஸ்டார்ட் பண்ணி படம் வந்து படம் அது வந்து படம் நல்லா பண்ண சார் வந்து ஃபர்ஸ்ட் செட்டில் முடிச்சாரு.
ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சிருக்கான்.
என்னை வச்சு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாரு. நான் எப்பவுமே விநாயகர்கிட்ட வந்து என்னை வச்சு பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு எனக்கு வருமானம் வருதா இல்லை அவங்களுக்கு நல்லா ஓடணும் வரணும் தான் வேண்டிக்கும்.
ம். ஆமாம். ஆ.
டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாரு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி லாஸ்ட் நாள் எல்லாருக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டாரு.
ம்.
நல்ல ஒரு ஜீரோ சம்பவ பிரியாணி எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டாரு.
உங்களுக்கு பெரிய
ம்.
சரி, நல்லா ஹாப்பியாக வந்து இது பண்ணி பார்த்துட்டாரு. நல்லா எல்லா யாரும் மனுஷன் கஷ்டப்படுத்தாமல் எல்லாருக்கிட்டையும் நல்லா சிரிச்சபடி வேலை வாங்கிக்கிட்டு நல்லா சிரிச்சபடியாகவே எல்லாருமே ஜாலியாக இது பண்ணி அனுப்பிச்சி விட்டாரு.
ம்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க, நல்ல ஒரு டேரக்டரு. அது மாதிரி வந்து சார், நான் ப்ரொடியூசர் உங்களுக்கு பிடிச்சி தரேன் சார்.
ஓகே. ஆ ஆ.
அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசர் நான் தான் சார்.
ரைட்டு.
நீ சென்னை நிஷாவுக்காக
சார், படம் பணம் தரவங்களாம் போய் படம் போடுறீங்க. நல்ல திறமையான ஒரு டேரக்டருக்கு வந்து பணம் கொடுத்து போட மாட்டேன்றீங்க. ஏமாற்றிட்டு போகிறவங்களுக்கு நல்லா பணம் கொடுத்து இது பண்ணுறீங்க, உதவி பண்ணுறீங்க. நான் அது அப்புறமே ஏமாந்துடுறீங்க.
உன் வாழ்க்கையில இன்னைக்கு தான் உருப்படியான ஒரு விஷயம் பேசியிருக்கேன்.
சார், உண்மைதான் சார்.
அதான் உண்மைதான்.
ஆ ஆ.
நான் உனக்கு
அப்புறம் எடுத்து முடிச்சாச்சு, சந்தோஷமாக ஹாப்பியாக முடிஞ்சிச்சு. நாளைக்கு எனக்கு ஒரு ப்ராங்க் சேனல் இருக்குதான், அதை முடிச்சுட்டு தான் நான் ஊருக்கு கிளம்புறேன். மற்றவங்களாம் இன்னைக்கு கிளம்பிடுவாங்க ஊருக்கு.
ம்.
நாங்களும் ஊருக்கு முடிச்சு நானும் நிஷாவும்
ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனலில் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதில் தான் எல்லா வீடியோவும் வரும். செம்மையாக எடுத்துருக்காரு, நல்லா ஜாலியாக எடுத்தாரு, நல்லா காமெடியாக எடுத்திருக்காரு.
ஆ.
எல்லாமே பார்த்து சிரிக்கல அந்த அப்படி எடுத்திருக்காரு. பாரு, கார் ஓட்டுறாரு.
கார் ஓட்டுற அழகுலயே நிறைய பேர் வந்து மயங்கி விழுவுறாங்கம்மா.
ஆமாம்.
அதெல்லாம் சொல்லுங்கப்பா.
அப்படியே எங்கள் மாமா அழகே நிறைய பேர் மலைங்கி உயர்றாங்க பாருங்க.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
என்ன மாமா ஒரு கிஸ் கூட இல்லையே மாமா?
நான் கொடுக்குறேன் தங்க அவருக்கெல்லாம்.
ஏ போடா, ஆனா சந்தில சிந்து பாய்வான்.
ஹலோ
அந்த பாரு, சந்தில சிந்து பாடுறதே இவனுக்கு வேலை.
ஹலோ, எங்க இத்தனை நாள் ஆளுங்க போனீங்க ஐயா, என்னாச்சு வழி?
கருப்பண்ண மாதிரி ஒரு டைரக்டர் இருந்தேன்னு வச்சுங்களேன், வேற லெவலில் போயிடலாம்.
ஆமாம் ஆமாம். ஷார்ட் ஆஃப் பண்ணு.
ஒரு சின்ன சீன்
சும்மா சொல்லல, உண்மையில
ஷார்ட்.
எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக்கியாச்சு.
அந்த அளவுக்கு அழகா பண்றேன்.
அதனால தான் டிஸ்டர்ப் பண்ண.
நிஷா வச்சு இந்த அளவுக்கு அழகா பண்ண யாரும் பண்ணிருக்க மாட்டேன்.
இப்போ ஃப்ரீ ஆயாச்சா, பிஸியாக தான்
கண்டிப்பா.
பாருங்க,
இருக்கீங்களா?
ஏய் கோபி, கோயில்
கண்டிப்பா பாருங்க. இந்த இது செம்மையா இருக்கு, வேற லெவலு.
அவர் அண்ணன் பேசியிருக்காரு, குறுக்க குறுக்க பேசுறான்.
அப்படியா, சரி சரி, ஆஃபீஸ் போயிட்டு கூப்பிடுங்க.
ஒரே ஒரு சாரி மட்டும் எடுத்துட்டு வரவா?
இருங்க, காப்பரேட் இருக்கு.
ஏய் நிப்பாட்டு கொஞ்ச நேரம்.
சரி, எடுத்துக்கயா எடுத்துக்க.